அதலக்காய் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: அதலக்காய், பெரிய வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இல்லைன்னா மிளகாய் பொடி கூட எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த கல் உப்போட நம்ம வச்சுருந்த அதலக்காவை அப்படியே தண்ணியில் அலசி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதலக்காவை நல்லா நம்ம உப்போடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அது நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் அதலக்காய் எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். அதலக்காய் நல்லா சுருண்டு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அதில் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அதலக்காய் உப்பு போட்டிருக்கு. இப்போ பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதலக்காவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அதலக்காவை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அதலக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் மிளகா பொடி போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். அதலக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதலக்காய் பொரியல் ரெடி.